உலகின் பல பகுதிகளில் கிறிஸ்துமஸ் பல்வேறு கலாச்சாரங்களின் அழகுடன் கொண்டாடப்பட்டாலும் அதன் ஆன்மீக அர்த்தம் எங்கும் ஒன்றே. இந்தியாவில் கிறிஸ்துமஸ் பல மதங்களும் கலாச்சாரங்களும் இணையும் அழகான திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. நகரங்களிலும் கிராமங்களிலும் தேவாலயங்கள் ஒளியாலும் நட்சத்திரங்களாலும் அலங்கரிக்கப்படுகின்றன. கிறிஸ்துமஸ் ஈவ் அன்று நள்ளிரவு திருப்பலி ஆழ்ந்த ஆன்மீக பக்தியுடன் நடைபெறுகிறது. கரோல் பாடல்கள் இயேசுவின் பிறப்பின் மகிழ்ச்சியும் சமாதானமும் அனைவரின் இதயங்களில் பரவச் செய்கின்றன. குடும்பங்கள் ஒன்றாக கூடி இனிப்புகள், பரிசுகள் பகிர்ந்து மகிழ்கின்றனர். குழந்தைகள் சாண்டா கிளாஸை எதிர்பார்த்து உற்சாகமாக காத்திருப்பார்கள். ஜப்பானில் கிறிஸ்துமஸ் அமைதியும் அழகும் நிறைந்த விழாவாக காணப்படுகிறது. நகரங்கள் வண்ணமயமான விளக்குகளால் ஒளிர்ந்து மகிழ்ச்சியான அமைதியை உருவாக்குகின்றன. குடும்பங்களும் நண்பர்களும் ஒன்றாக கூடி இனிய தருணங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். தேவாலயங்களில் அமைதியான பிரார்த்தனைகளும் மென்மையான கரோல் பாடல்களும் நடைபெற இயேசுவின் பிறப்பு அமைதியும் நல்லெண்ணமும் நிறைந்த செய்தியாக நினைவு கூறப்படுகிறது. மெக்சிகோவில் கிறிஸ்துமஸ் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் பாரம்பரியத்துடனும் கொண்டாடப்படுகிறது. பொசாடாஸ் எனப்படும் நிகழ்ச்சிகள் இயேசுவின் பிறப்புக்கான பயணத்தை நினைவூட்டுகின்றன. தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற வீடுகளில் பாரம்பரிய உணவுகளும் இனிப்புகளும் பகிரப்படுகின்றன. இயேசுவின் பிறப்பு குடும்ப ஒற்றுமையும் நம்பிக்கையும் நிறைந்த விழாவாக கொண்டாடப்படுகிறது. தென் ஆப்பிரிக்காவில் கிறிஸ்துமஸ் கோடை காலத்தின் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. வெப்பமான வானிலையிலும் ஆன்மீக உணர்வு மிகுந்ததாக இருக்கும். குடும்பங்கள் ஒன்றாக கூடி தேவாலய வழிபாடுகளிலும் சமூக சந்திப்புகளிலும் பங்கேற்கின்றனர். இயேசுவின் பிறப்பு நன்றி உணர்வுடனும் மகிழ்ச்சியுடனும் நினைவு கூறப்படுகிறது. பிரான்சில் கிறிஸ்துமஸ் அமைதியும் ஆன்மீக ஆழமும் நிறைந்த திருவிழாவாக விளங்குகிறது.
நகரங்களும் கிராமங்களும் மென்மையான ஒளியால் அலங்கரிக்கப்படுகின்றன. நள்ளிரவு திருப்பலி மிக முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. மெழுகுவர்த்தி ஒளி வழிபாடுகள் மனதை அமைதிப்படுத்துகின்றன. குடும்பங்கள் ஒன்று கூடி பாரம்பரிய உணவுகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். இவ்வாறு உலகின் ஒவ்வொரு மூலையிலும் கிறிஸ்துமஸ் வேறுபட்ட முறைகளில் கொண்டாடப்பட்டாலும், இயேசுவின் பிறப்பின் செய்தி அன்பு, சமாதானம் மற்றும் நம்பிக்கை என்ற ஒரே உண்மையை உலகம் முழுவதும் பரப்புகிறது. இவ்வாறு உலகின் பல பகுதிகளில் கிறிஸ்துமஸ் பல்வேறு கலாச்சாரங்களிலும் மரபுகளிலும் கொண்டாடப்பட்டாலும், அதன் மையமான செய்தி எங்கும் ஒன்றே. இந்தியா முதல் ஜப்பான், மெக்சிகோ, தென் ஆப்பிரிக்கா மற்றும் பிரான்ஸ் வரை இயேசுவின் பிறப்பு மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நம்பிக்கையின் ஒளியாக நினைவு கூறப்படுகிறது. ஒவ்வொரு நாட்டின் வழக்கங்கள் மாறினாலும், அன்பு, சமாதானம் மற்றும் மனித ஒற்றுமை என்ற செய்தி உலகம் முழுவதும் பரவுகிறது. இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் அந்த அமைதி உங்கள் இதயங்களை நிரப்பட்டும், அந்த நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்யட்டும்.